வாழ்க்கையின் நோக்கத்தை கண்டுபிடிக்க என்ன செய்ய வேண்டும்? ஒரு உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வின்னு நான் நினைக்கிறேன். பல வருடங்களுக்கு முன்பாக இருந்து எனக்கு எழுந்த அந்த கேள்வி இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு நிறைய பேருக்கு அந்த லைஃப் பர்பஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் அதிகமாக இருக்குது. இந்த வாழ்க்கையின் நோக்கம், வாழ்க்கையின் நோக்கத்தை பற்றின படிநிலைகள், அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய புத்தகங்கள் ஆடியோ மூலியமாகவும் வீடியோ மூலியமாகவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. நாம் சொல்கிறது இதிலிருந்து எதில் வித்தியாசப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைஃப் பர்பஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ரியலாகவே நம்மளுடைய லைஃப்பில் அதை எப்படி தேடி அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற அந்த ஜேர்னியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 வருடம் அதில் பயணிச்சிருக்கிறோம். அதில் பற்றின ரிசர்ச் ஆன்மீக ரீதியாக, விஞ்ஞான ரீதியாக நம்ம ஆன்மீக விஞ்ஞானத்தின் மூலியமாக, தியானத்தின் மூலியமாக நிறைய உணர்தல் நம்ம பெற்று அதுக்கான விஷயங்கள் நம்ம புரிஞ்சு அதில் தெளிஞ்சிருக்கிறோம். மற்றவங்க சொன்னதுக்கும் நாம் சொன்னதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது சொல்கிறதுக்கும். பொதுவாக லைஃப் பர்பஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய புக்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, பிடிச்சதை செய்யுங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ செய்யுங்க, உங்களுக்கு விருப்பமாக இருக்கிறத செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதை வந்து நம்ம அப்படி சிம்பிளாக அப்படி கடந்து போயிட முடியாது. லைஃப் பர்பஸ் அப்படிங்கிற விஷயமே வந்து அதெல்லாம் ரொம்ப கடலுக்கடியில் இருக்கிற முத்தெடுக்கிற மாதிரி அந்த விஷயம். சும்மா டக்குன்னு சொன்ன உடனே ஒரு நாளில் எல்லாமே வந்து அதை நம்ம கையில் எடுத்துட முடியாது. அதுக்கு சரியான ஞானம் ஒரு குரு மூலியமாகவோ ஒரு இறைவனுடைய அருளால் ஒரு தெய்வத்தின் மூலியமாகவோ கிடைத்தால்தான் உண்டு. அப்படி இல்லைன்னா அந்த ஆன்மாவுக்கு இயற்கையாகவே இயல்பாகவே ஒருத்தருக்கு உணர்ந்தால் தான் உண்டு. இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். உங்களுக்கு புரிகிற மாதிரி எளிய முறையில் சொல்லணும்னா, வாழ்க்கை நோக்கம் அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னாங்க ஐயா, பொதுவாக சிம்பிளாக இயல்பான ஒரு மனித வாழ்க்கை தான் வாழ்க்கை நோக்கம். அதாவது இயற்கையில் பார்த்திங்கன்னா சூரியன், சந்திரன், மரம், செடி, கொடி, மிருகங்கள், பூச்சிகள், பறவைகள், இது மாதிரி இருக்கிற எல்லா விஷயங்களும் ஒரு இயற்கையுடைய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு அதன்படி இயங்கிக்கிட்டு இருக்குது இல்லைங்களா? இறைவனுடைய கட்டுப்பாட்டு கீழே இருக்குது இல்லைங்களா? அதுபோல் நாமும் ஒரு சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கிறோம். அதை தான் நிறைய பேர் விதி அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏற்கனவே நாம் ஒரு கர்ம பதிவோடு இங்கே வந்திருக்கிறோம். அந்த கர்ம பதிவு என்ன என்று தெரியாமல் இருப்பது தான் இதில் ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா அந்த கர்ம பதிவு ப்ளூ பிரிண்ட் என்னன்னு தெரிஞ்சிட்டாவே நம்ம போக வேண்டிய இடம் அந்த எப்படி அது அப்படிங்கிற ஸ்ட்ரக்சர் எல்லாம் தெரிஞ்சிடும். நம்மக்கிட்ட மேப்பும் கிடையாது, ப்ளூ பிரிண்ட்டும் கிடையாது, ஃபவுண்டேஷனுடைய அந்த சிஸ்டம்க்கான ஒரு டீட்டெயில்டும் நம்மக்கிட்ட கிடையாது. எதுவுமே தெரியாமல் இங்கே வந்த உடனே, பூமிக்கு நம்ம மனிதராக பிறந்து வந்த உடனே இங்கே இருக்கிற ப்ளூ பிரிண்ட்டையும் இங்கே இருக்கிற மேப்பையும் கையில் எடுத்துக்கிட்டோம். நாம் கொண்டு வந்த ப்ளூ பிரிண்ட்டையும் மேப்பையும் விட்டுட்டோம். அதனால தான் நிறைய பேருக்கு அந்த லைஃப் பர்பஸ் அப்படிங்கிற விஷயம் தெரியாமல், அந்த அறிவுக்கு எட்டாமல், அந்த ஞானம் கிடைக்காமல் இருக்கிறாங்க. அதில் நானும் பல வருடங்களுக்கு முன்பாக இருந்தேன். பல வேலைகள் செய்து பல விஷயங்கள் மாற்றி மாற்றி செஞ்சு பார்த்து இது சரியில்லை அது சரியில்லைன்னு விட்டுட்டு வந்து ஒரு இடத்துல நிரந்தரமாக இருக்க முடியாமல் அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை கடந்து தான் இந்த ஆன்மீகத்தில் இறைவன் வந்து நமக்கு அருளி நம்மளோட வேலை என்ன அப்படிங்கிறத ஒரு தெளிவுபடுத்தினார். உதாரணமாக நம்ம வந்து ஒரு கல்யாணம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கல்யாணத்துக்கு நம்ம ஆரம்பத்தில் போய் பொண்ணு பார்க்குறோம், மாப்பிள்ளை பார்க்குறோம், அப்புறமா நிச்சயதார்த்தம் பண்ணுறோம், அப்புறமா பத்திரிக்கை அடிக்கிறோம், சொந்தக்காரங்களுக்கு சொல்கிறோம், மேலதாளங்களுக்கு சொல்கிறோம், வண்டி சொல்கிறோம், ஹோட்டல் சொல்கிறோம், மண்டபம் சொல்கிறோம், நகை எடுக்கிறோம், ட்ரெஸ் எடுக்கிறோம், பல விதமான எல்லா விதமான விஷயங்களும் உட்காந்து பேசுகிறோம். அங்கேயே மேற்படி நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறத பேசுகிறோம். அந்த கல்யாணப்போ என்னென்ன நடக்கணும்னு பேசுகிறோம், ஐயர் சொல்கிறோம். தமிழ் முறைப்படி சில விஷயங்கள் நிறையா கல்யாணத்துக்கு நிறைய விஷயங்கள் பண்ணுறோம். மற்ற மதங்களில் வேறு மாதிரி நடக்குது. குறிப்பிட்ட விஷயத்தை நான் சொல்கிறேன். கடைசியாக ஃபைனலாக மண்டபத்தில் போய் உட்காந்து ஒரு 5 நிமிடம் மாப்பிள்ளை அந்த தாலி எடுத்து அந்த பொண்ணு கழுத்தில் கட்டுற ஒரு மொமெண்ட்டுக்காக தான் இவ்வளோ விஷயமும் நடக்குது. அந்த ஒரு 3 பவுன் 4 பவுன் தாலின்னு வச்சுங்களேன், அந்த தாலி எடுத்து மணமகள் கழுத்தில் கட்டக்கூடிய அந்த தருணத்திற்காக தான் இத்தனை விஷயமும் நாம் அந்த எல்லாமே கல்யாண செலவுன்னு சொல்லி செய்கிறாங்க. அதுபோல் நம்மளுடைய லைஃப் பர்பஸ் என்னன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த இயற்கையும் இறைவனும் ஒத்துழைச்சி அந்த அருளோட நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாத்துலேருந்தும் விடுதலை கொடுத்து சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம், நிம்மதி, நிறைவு, பணவரவு, செழிப்பு, உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் அந்த லைஃப் பர்பஸ்க்குள்ளே தான் அடங்கியிருக்கு. அந்த தாலியில் அடங்கியிருக்கிற மாதிரி அந்த லைஃப் பர்பஸ்க்குள்ளே தான் இருக்குது, வாழ்க்கை நோக்கத்துக்குள்ளே தான் இருக்குது. பூமியில் பிறந்த ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் ஒரு நோக்கம் இருக்குதுங்க. அது பார்த்துட்டு இருக்க பெற்றோர்கள் யாராக இருந்தாலும் தெரிஞ்சுக்குங்க, அந்த ஆன்மா அந்த நோக்கத்துக்காக தான் பிறந்திருக்குது.
அதை நாம் செய்ய விடாமல் இங்கே சொசைட்டி கொடுக்குற வேலையை doctor, engineering, police, government job, company, இல்லை அதை விட்டால் இது இப்போ புதுசு புதுசாக வந்திருக்கிற வேலை வாய்ப்பு, ஐடி வேலை வாய்ப்புகள், ஏதோதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இறைவன் உங்களுக்கு பிறக்கும் பொழுதே உங்களுக்குள்ளே ஒரு சாஃப்ட்வேரை போட்டு அதுக்கான நெட்வொர்க்கை போட்டு எல்லாமே அனுப்பி தான் விட்டுருக்கிறாரு. இங்கே வந்துட்டு அந்த சாஃப்ட்வேரை அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அந்த சாஃப்ட்வேர் என்னென்னு தெரிஞ்சிக்காமல் இங்கே வெளியே கொடுக்குற சாஃப்ட்வேர் எடுத்து அப்லோட் பண்ணி நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறனால தான் உங்களால் முழுமையாக நிறைவான வாழ்க்கையை வாழ முடியவில்லை. முக்கால்வாசி பேர் தன்னுடைய வேலையில் திருப்தி இல்லாமல் இருக்கிறதற்கும் என்ன ஏதுன்னு ஒரு தேடல் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருப்பாங்க. எந்த வேலை செஞ்சாலும் ஒரு திருப்தி இருக்காது, ஏதோ ஒரு தேடல் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏதோ எனக்கு ஒன்று இருக்குது, எனக்குள்ளே என்னமோ ஒன்று இருக்குது அப்படின்ட்டு. நிறைய பேருக்கு திறமைகள் சார்ந்த விஷயங்கள் அது வெளியே வந்துடும். சினிமா துறையில் பார்த்தீங்கன்னா சில பலதரப்பட்ட துறைகளில் பார்த்தீங்கன்னா திறமைகளோடு இருக்கிறவங்களுக்கு அது சீக்கிரமாக அது வெளியே வந்துடும். ஆனால் சில பேருக்கு அது தெரியாது. இப்போ நிறைய பேருக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு 85% மக்களுக்கு தன்னுடைய வாழ்க்கை நோக்கம் தெரியாமல் அவங்கவுங்க ஏதோ சொசைட்டி கொடுக்குற வேலையை செஞ்சுக்கிட்டு கடனுக்காகவும் கஷ்டத்துக்காகவும் குடும்பத்துக்காகவும் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர, இல்லை அப்பா அம்மாவோட ப்ரெஷர் கொடுக்கறதுனால, சொந்தக்காரன் ப்ரெஷர் கொடுக்கறதுனால வேலையை செய்கிறாங்களே தவிர தன்னுடைய வாழ்க்கை நோக்கத்துக்கான வேலைகளை தேர்ந்தெடுத்து செய்கிறதில்லை. சாதாரணமாக இந்த நம்ம வச்சுருக்கிற அந்த கேமரா கூட தன்னுடைய வேலையை கரெக்டாக செய்யுது. அதுக்காகவே அதை உருவாக்கியிருக்கிறாரு, அந்த வேலையை அது கரெக்டாக செய்யுது. அந்த மனிதன் மட்டும் தான் எதற்காக வந்திருக்கிறோம், ஏன் வந்திருக்கிறோங்கிறது தெரியாமல் புரியாமல் இருக்கிறான். இதுக்கெல்லாம் முடிவு என்ன, லைஃப் பர்பஸை கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்னு கேட்டால், இயற்கையோடு நீங்கள் இணைய வேண்டும். இயற்கையோடு இயல்பாக இணையணும். எந்த வேலை செய்யும் பொழுது உங்களுக்கு பணம், பொருளாதாரம், பேரு, புகழ் அதெல்லாம் கடந்து எதை நேசிக்கிறீர்களோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கை நோக்கத்திற்கான ஒரு படி. அதுதான் உங்களுடைய வேலை. அது ஃபோட்டோகிராஃபராக இருக்கலாம், இல்லை ஒரு ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடான ஒரு ஒர்க்காக இருக்கலாம், இல்லை நீங்கள் பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு கோச்சராக இருக்கலாம், ஸ்போர்ட்ஸில் இருக்கலாம், சினிமாவில் இருக்கலாம், டேரக்டராக இருக்கலாம், இல்லை ஹோட்டல் தொழிலில் இருக்கலாம், டெக்ஸ்டைல் தொழிலில் இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு சிங்கராக இருக்கலாம், மியூசிக் டைரக்டராக இருக்கலாம், நீங்கள் மொபைல் ரிலேட்டடான சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டாக இருக்கலாம். யாராக வேணாலும் நீங்கள் இருக்கலாம். ஆனால் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. போலீஸாக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம். நீங்கள் ஆனால் எல்லாருமே காமனாக சொல்கிறது இன்ஜினியரிங் படி, இன்ஜினியரிங் படி, இன்ஜினியரிங் படி, இல்லைன்னா தொழில் பண்ணு, அப்பாவோட தொழில் பண்ணுங்கிறது. அப்பா அந்த தொழில் பண்ணுறாரு, நாம் அந்த தொழில் பண்ணணும்னு இது கட்டாயம் கிடையாது. நாம் பல பிறவிகளை கடந்து தான் பிறந்திருக்கிறோம். போன பிறவியில் எந்த தொழில் செய்தோம், என்ன வேலை செய்தோம் என்று தெரியாது. நமக்கு இறைவன் ஒரு ஆன்மாவுடைய பிறப்பின் போதே பூமியில் வாழ்வதற்கு, சர்வைவல் ஆகிறதுக்கு, இங்கே வந்து வாழ்கிறதுக்கு, ஏர்னிங்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு தொழிலை கொடுத்துருப்பார், இல்லை ஒரு சர்வீஸை கொடுத்துருப்பார். சில பேர் தொழிலாக செய்வாங்க, சில பேர் சர்வீஸாக செய்வாங்க. இல்லை எந்தவித லாப நோக்கமும் இல்லாமல் பணத்தை மட்டும் மையமாக வைக்காமல் சர்வீஸ், அதாவது சேவை மனப்பான்மையோடு மனித குலத்திற்கு இந்த என்னுடைய திறமையை, என்னுடைய தொழிலை, என்னுடைய விஷயத்தை நான் கொடுக்கிறேங்கிற அந்த அர்ப்பணிப்போடு செய்கிறது எந்த ஒரு விஷயமும் அவங்களுடைய வாழ்க்கை நோக்கமாக கட்டாயம் இருக்கும். நீங்கள் லாப நோக்கத்தோடு லாபம் இல்லாமல் அதுக்காக பண்ண முடியுமா அப்படின்லாம் இல்லை. உங்களுடைய வாழ்வியலுக்கு தேவையானதை நீங்கள் பண்ணிக்கோங்க. அளவுக்கு மிஞ்சி ஆசை, லாப நோக்கத்தோடு நான் மட்டும் சம்பாதிக்கணும்னு சுயநலத்தோடு நீங்கள் இறங்கி செய்கிற எந்த ஒரு விஷயமும் அதுக்குள்ளே அந்த லைஃப் பர்பஸாக இருந்தாலும் அது சரியாக போகாது. அது உயர்ந்த கட்டத்துக்கு நீங்கள் உச்சத்தை அடைய முடியாது. எப்படி ஒரு கரண்ட் எப்படி நம்ம லைட் எரிய வைக்கிறதுக்கு, இந்த கேமரா இது பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் கரண்ட் ஒரு மைய புள்ளியாக இருக்குதோ, அதுபோல் நம்மளுடைய வாழ்க்கை நோக்கத்தை செயல்படுத்துவதற்கு இயற்கையிலிருந்து ஒரு கரண்ட் நம்மளுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அதை வந்து பிராண ஆற்றல்னு சொல்லலாம். மனித குலத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த பிராண ஆற்றல் தான் ஒவ்வொரு மனிதர்களும் தூங்கி எழும் பொழுது நமக்கு அந்த பிராண ஆற்றல் கிடைக்குது. அதுவே நீங்கள் லைஃப் பர்பஸ் செய்யும் பொழுது பல மடங்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு 10% மட்டும்தான் இறைவன் இப்போ கொடுத்துருக்கிறத பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. மீதி 90% நீங்கள் பயன்படுத்தாமல் வச்சுருக்கிறீங்க. அது அந்த வாழ்க்கை நோக்கம் தெரிந்தால் மட்டும்தான் அது முழுமையாக செயல்படும். நம்மளுடைய அகோரா ஃபவுண்டேஷன்லேயே பார்த்தீங்கன்னா சோல் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியின் மூலியமாக இந்த லைஃப் பர்பஸ் பற்றி பர்டிகுலராக தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு கிளாரிட்டி கொடுக்கறதுக்காக மக்களுக்காக நாம் பயணிச்சிருக்கிறதுனால இது மக்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக இதை நாம் அந்த பயிற்சியாக கொடுக்குறோம், ஆன்மீக ஞானத்தோடு கொடுக்குறோம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் அந்த பயிற்சியில் கூட கலந்துட்டு கூட அதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால் இப்போ சொல்ல வர விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, லைஃப் பர்பஸ் மஸ்ட்டு எல்லாருமே தெரிஞ்சுக்கணுங்க. அதுக்கான தேடல் நீங்கள் போகணும். உடனே சில பேருக்கு டக்குன்னு தெரிஞ்சிடும், சில பேருக்கு ஒரு வருஷமாகும், சில பேருக்கு 3 வருஷம் கூட ஆகலாம். அது இறைவனுடைய பிராப்தத்தை பொறுத்து. கடவுளுடைய அருள் இருந்தால் உடனே அது உங்களுக்கு தெரிஞ்சிடும். நிறைய பேர் வராங்களே சினிமா ஆக்டர்ஸு, இந்த கிரிக்கெட் விளையாடுறவங்க, சில பேர் நம்ம மோட்டிவேஷனெல்லாம் நிறைய பேர் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அவங்களுக்குலாம் தெரிஞ்சிருச்சு. ஏதோ ஒரு வகையில் இயற்கையோ இறைவனோ அருள் மூலியமாக அவங்களுக்கு தெரியப்படுத்திட்டாங்க. அதனால தான் டக்குன்னு வந்துடுறாங்க. ஒருத்தன் ஏன் நல்லா இருக்கிறான், ஒருத்தன் ஏன் இப்படி இருக்கான்னா அவனுக்கு அங்கே இறைவனோட அருள் அதிகமாக இருக்குது, அவனுக்கு உடனே தெரியணும், உடனே அந்த வேலையை செய்யணும்னு இருக்குது, உடனே கடவுள் உணர்த்திட்டார். நமக்கு தெரியல அப்படின்னா நம்ம வந்து இறைவனை நாடி போகலை, ஞானத்தை நாடி போகலை, நமக்குள்ள அகங்காரம், ஆணவம், ஒரு பொறுமை, கற்றுக்கக்கூடிய மனநிலை இருக்கிறதில்ல. ஒரு விஷயம் நமக்கு தெரியலனா தெரியலன்னு ஒத்துக்கணும். அந்த மனநிலை தான் யாருக்கு இருக்கிறது இல்லையே. நீ சொல்லி நான் என்ன கேட்கறதுங்கிற மனநிலையில் மக்கள் இருக்கிறதுனால எதையுமே வந்து இயற்கை உணர்த்துறதை நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க. இயற்கையே உணர்த்தும். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன், இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது மூலியமாகவே சில விஷயங்கள் இறைவன் உணர்த்துவார். அதை நீங்கள் கேட்குற மனநிலையில் இருக்கணும். இதைத்தான் வந்து இயேசு கிறிஸ்து பைபிளில் சொல்கிறாரு, காதுள்ளவன் கேட்க கடவன் அப்படின்னு ஒரு வசனம் இருக்குது. காதே நீங்கள் கேட்கறதில்ல, காதை அடைச்சிக்கிறீங்க. எனக்கு தெரியும் எல்லாம், நீ என்ன சொல்கிறதுங்கிற மாதிரி இருக்கிறனால எதுவுமே உங்களுக்கு வந்து சேராது. எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சரண்டர் ஆயிருங்க. இயற்கையாக உங்களுக்கு எல்லாமே கற்றுக் கொடுக்கும். இது மாதிரி குருமார்களை நாடி போங்க, அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. நல்ல குருமார்களை தேடி போங்க. லைஃப் பர்பஸ் தெரியாமல் இருக்காதீங்க. வாழ்க்கை நோக்கம் தெரியாமல் ஏதோ ஒரு வேலை செய்கிறோன்னு செஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க. நீங்கள் எந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அதை தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை செய்யுங்க. உங்களுக்கு லைஃப் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு செல்வம், நோய் நொடி இல்லாத எல்லா வாழ்க்கையும் அதுக்குள்ளே தான் இருக்குது. உங்களுக்கு ஏன் நோய் வருதுன்னா உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை இல்லை. அப்போ மனசு ஏன் பிடிக்கலைன்னா மனசுக்கு பிடிச்ச வேலை இல்லை, மனசுக்கு பிடிச்ச மனைவி இல்லை. இதெல்லாம் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழலை.
மனம் என்கிற ஒரு விஷயம் வந்து ஆன்மாவுடைய பிறப்பிற்கான நோக்கத்தை செய்யும் பொழுதுதான் முழு நிறைவை அடையும், அமைதி அடையும். அமைதி அமைதின்னு சொல்கிறீங்கல்ல, அந்த அமைதி எங்கே தெரியுமா கிடைக்கும்? நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை நோக்கத்தை நீங்கள் செயல்படுத்தும் போது தான் அந்த அமைதியே கிடைக்கும். அது வரைக்கும் நீங்கள் அதை தெரிஞ்சிக்காத வரைக்கும் நீங்கள் அப்படி தான் இருக்கும். ஸோ இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரே வழி இயற்கையோடு நீங்கள் இணைஞ்சிருக்கணும், இயற்கையை தெரிஞ்சுக்கணும். அது வந்து நீங்கள் அந்த உங்களுடைய உறக்கம் இல்லாமல் உங்களுடைய தேடல் அதில் வெறித்தனமாக ஆழமாக இருக்கும் பொழுது அது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் சராசரியாக ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்திலே டயர்டாயிடும். ஆனால் உங்கள் வாழ்க்கை நோக்கத்துக்கான வேலையை செய்யும் பொழுது டயர்டே ஆகாது. விடிய விடிய சாப்பிடாம கூட அந்த வேலையை செய்வீங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கை நோக்கத்துக்கான வேலையாக இருக்கும். இது பல வழிகள் இதை கண்டுபிடிக்கிறதுக்கான வழிகள் இருக்குது. ஒரு சில வழிகளில் இதில் ஒன்று. ஸோ நம்மக்கிட்ட ஒரு நண்பர் கால் பண்ணார், இந்த மாதிரி நீங்கள் லைஃப் பர்பஸ் பற்றி ஒரு கிளாஸ் வகுப்பு எடுக்கிறீங்களா அப்படின்ட்டு. அவர் கேட்டார், இந்த மாதிரி எனக்கு என்ன வேலை செய்கிறதுனே தெரியாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வமாக கேட்டார். ஸோ அது மாதிரி நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ அதை தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுட்டு இப்போ இருக்கிற வேலையிலிருந்து டக்குன்னு மூவ் பண்ண வேணாம். அது என்னன்னு தெரிஞ்சுட்டு மெல்ல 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 அதில் நீங்கள் இறங்கும் பொழுது அது உங்களுக்கான வழிகளை கொடுக்கும், அது உங்களுக்கான செல்வத்தை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், இந்த மனித வாழ்க்கைக்கான ஒரு நிறைவை கொடுக்கும். அந்த வேலையை செஞ்சீங்கன்னா தான் அந்த மனித பிறவியை நீங்கள் முடிக்க முடியும். இல்லைன்னா மறுபடியும் மறுபடியும் அந்த வேலை செய்கிற வரைக்கும் பிறந்துக்கிட்டே தான் இருப்பீங்க. இப்போ நீங்கள் இந்த பிறவியில் டாக்டர் ஆகணும்னு வந்திருப்பீங்க. டாக்டர் ஆகாமல் நீங்கள் பாட்டுக்கு ஏதோ ஒரு இன்ஜினியரிங் ஒர்க்கில் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஆட்டோமொபைலில் இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், அதையே நீங்கள் செஞ்சிட்டு இருக்கீங்க. உங்கள் வீட்டு ஆட்கள் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு, யாரோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பேருக்காக பணத்துக்காக பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா கடைசி வரைக்கும் அதையே பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதான். நீங்கள் டாக்டர் ஆகிற வரைக்கும் மறுபடியும் மறுபடியும் பர்த் எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. இதுதான் இதுக்குள்ளே இருக்கிற விஷயம். இது ஆன்மீக ரீதியாக நான் சொல்லிக்கிற விஷயம். இது எல்லாரையும் கேள்விகள் எழுப்பலாம். நான் சொல்கிறது சில பேருக்கு என்னப்பா புரியல அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம், சில பேருக்கு மாற்று கருத்து இருக்கலாம். ஆனால் இதுதான் உண்மை. ஸோ ஆன்மீக ரீதியாக நான் பயணித்த வரைக்கும் இதில் தெரிந்து கொண்ட விஷயம். இதில் நிறைய இன்னும் வழிகள் இருக்குது. இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறதுக்கு நிறைய ஆன்மீக விஞ்ஞானம் இருக்குது. ஈஸியாக இதை எப்படி உணர்றது, இது எந்த மாதிரி விஷயங்களுக்கு வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம், இதை எப்படி கண்டுபிடிக்கலாங்கிற விஷயம்லாம் இருக்குது. ஃபர்தராக அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய வகுப்பில் கலந்துக்கிட்டிங்கன்னா முழுமையாக அந்த ஞானம் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ நம்ம அகோரா ஃபவுண்டேஷன் மூலியமாக இந்த லைஃப் பர்பஸ் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முக்கியத்துவமாக பார்க்குறோம். இது எல்லாருக்குமே போய் சேரணுங்கிறதுக்காக தான் இந்த ஆன்மீக அமைப்பில் நம்ம முக்கியமாக அந்த சோல் அப்படிங்கிற ஒரு வகுப்பை வச்சுருக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க நம்ம அகோரா ஃபவுண்டேஷனில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பதிவு செய்துக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு ஞானத்தோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். உங்களுக்கு மிகப்பெரிய தெளிவு ஏற்பட்டிருக்குன்னு நம்புகிறேன். நன்றி, நல்லது.